Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். bigg boss last சீசனோட தமிழ் சீசனோட வந்து pradeep antony இருக்காருல்ல, அவரு எவ்வளோ ஃபேமில் இருந்தார் அப்படிங்கிறது தெரியும். எபிசோட்ஸ்லாம் நம்ம பார்க்குறப்ப இவர் தான்ப்பா டைட்டில் வின்னர், இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் தான்ப்பா வேணும், இத்தனை வருஷமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற நிலையில அவரை red card கொடுத்து வெளியே அனுப்பிச்சாங்க. அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி வந்து pradeep ஆர்மியே கொந்தளிச்சது அப்படின்லாம் இருக்க, அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் நிறைய கதை சொல்லிட்டு இருந்தாரு, ப்ரொடியூசர்லாம் பார்த்தாரு, நிறைய படத்தில் சைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு அப்படின்லாம் இருக்க, இப்போ அவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்குதுப்பா. எஸ், நேற்று அவருக்கு என்கேஜ்மெண்ட். அவர் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நம்பி பொண்ணெல்லாம் கொடுக்குறாங்க, நைன்டிஸ்க்கு சாதனைகள் அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக்லாம் போட்டு எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டிருக்காரு. பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடியே வந்து காதலிச்ச வந்த அவரோட லாங் டைம் லவ்வரான பூஜா அப்படிங்கிறவங்கள தான் வந்து இப்போ ஒரு என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது தான். வாழ்த்துக்கள் pradeep antony அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களுமே உங்கள் வாழ்த்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.